வணக்கம் நண்பர்களே. திருப்புவனம் கோவில் காவலாளி ajithkumar மரண விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்றம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு வராங்க. குறிப்பா நாட்டின் குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை அவர்களை அடித்து படுகொலை செய்வதா என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்த நிலையில இதன் பின்னணியில் ஏதோ மர்ம முடிச்சுகள் உள்ளன. நாட்டில் எத்தனையோ மிகப்பெரிய குற்றவாளிகள் எல்லாம் சுதந்திரமாக அலைந்து கொண்டிருக்கும் போது ஒரு சிறிய குற்றத்திற்காக ஒருவது உயிரையே பறிப்பதா? அப்படி என்றால் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது? இதற்கு தூண்டுகோலாக இருந்தது யார் யார் என்று நீதிபதிகள் காவல்துறையை நோக்கி பகீர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் திமுகவுக்கு அழுத்தமும் சிக்கலும் அதிகரிக்க தொடங்கியது. அதனால் இதற்கு மேலும் இதன் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சித்தால் நாம் சிக்கிக் கொள்வோம். 2026 சட்டமன்ற தேர்தல் தனக்கு எதிராக திரும்பிவிடும் என்று அதிர்ச்சி அடைந்த mk.stalin உடனடியாக இந்த ajithkumar மரண வழக்கை cpi-க்கு மாற்றினார். இது குறித்த அரசாணை வெளியிடப்பட்டதை அடுத்து தற்போது cpi அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். அதோடு மதுரை உயர்நீதிமன்றமும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். இதையடுத்து தமிழக போலீசார் நடத்தி வந்த அனைத்து விசாரணை குறித்த ஆவணங்களும் வீடியோ ஆதாரங்களும் cpi வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முதல் கட்டமாக ajithkumar மரணம் நடைபெற்ற இடத்தை பார்வையிட்ட cpi அதிகாரிகள் அந்த கோவிலில் உள்ள முக்கிய புள்ளிகளை விசாரித்துள்ளார்கள். அதன் பிறகு சிறையில் உள்ள காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து பல அதிரடி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக திருப்புவனம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒருவர் நகை திருடி இருந்தால் அவர் மீது கொடுக்கப்பட்ட புகார் அடிப்படையில் திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அந்த காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள் தான் விசாரணையை நடத்த வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் 500 சவரன் 1000 சவரன் நகை திருடு போனது போன்று இதை தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தியது ஏன்? குறிப்பாக சீருடை அணியாத போலீசார் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளியை விசாரிக்க 30 கிலோமீட்டர் தூரம் சென்றது ஏன்? இப்படி ஒரு அதிரடி விசாரணை நடத்த உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? இதன் பின்னணியில் அரசியல் புள்ளிகள் யாரேனும் இருக்கிறார்களா, இல்லை ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களா என்று அதிரடியான கேள்விகளை cpi அதிகாரிகள் எழுப்பியுள்ளார்கள். அது மட்டுமின்றி ajithkumar மீது புகார் அளித்த nikitha என்ற பெண்ணை வேலை வாங்கி தருவதாக பொதுமக்களிடம் 16 லட்சம் ரூபாய் மோசடி செய்திருப்பதாக புகார் உள்ளது. அவர் மீது பதிவு செய்யப்பட்ட குற்ற வழக்கிற்கு நீங்கள் எத்தகைய நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள்? 9.5 சவரன் நகை திருடியதற்காக குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது இந்த அளவுக்கு அதிரடி நடவடிக்கை எடுத்த காவல்துறை 16 லட்சம் மோசடி செய்த nikitha மீது எத்தகைய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்? ஆனால் அது குறித்த புகார் இப்போது வரை கிடப்பிலேயே கிடக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மோசடி செய்த பெண்மணி கொடுத்த புகார் அடிப்படையில் இந்த அளவுக்கு ஒருவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என்றால் இதன் பின்னணியில் நடந்தது என்ன?
அதோடு அந்த கோவில் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த அனைத்து ஆதாரங்களையும் காவல்துறையினரே அழித்துள்ளீர்கள். அப்படி என்றால் இது ஒரு திட்டமிட்ட படுகொலையா என்று cpi அதிகாரிகள் ajithkumar வழக்கில் கைதாகியுள்ள காவல்துறை அதிகாரிகளிடத்தில் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். என்றாலும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இதுவரை எந்த ஒரு தகவலையும் கொடுக்காமல் மௌனம் சாதித்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த வழக்கின் பின்னணியில் ஏதோ மர்மம் உள்ளது. யாரையோ காப்பாற்றுவதற்காக இவர்கள் உண்மையை மூடி மறைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட cpi அதிகாரிகள் அடுத்த கட்டமாக இன்னும் பல முக்கிய அதிகாரிகளை சந்தேகத்தின் பேரில் அழைத்து விசாரணை நடத்தவும் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இந்த ajithkumar மரண வழக்கில் காப்பாற்றப்பட்டுள்ள 2 முக்கிய அதிகாரிகளை வெளியில் கொண்டு வராமல் cpi அதிகாரிகள் விட மாட்டார்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது.